காங்கிரஸ் பேர் இயக்கத்துக்கு ஒதுக்கி தந்ததற்காக தலைவர் தளபதி அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கின்ற வகையில் எங்களை நேரில் சந்தித்து கா திரு நம்முடைய இன்றைய ச நாடாளுமன்ற உறுப்பினர் திரு கார்த்தி சிதம்பரம் அவர்கள் சிவகங்கை தொகுதியை காங்கிரஸுக்கு ஒதுக்கி தந்ததற்காக இங்கே வந்து நன்றி தெரிவித்து சென்ற நன்றி தெரிவித்திருக்கார். அதுதான் அந்த விஷயம், வேற ஒன்றும் கிடையாது.
ஆனால் தொடர்ச்சியாக வந்து மோடி வந்து தொடர்ச்சியாக பிரச்சாரத்துக்கு வராரு. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் கிடைச்சிருக்க ஆதரவுனால வந்து திமுகவுக்கு வந்து தூக்கம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
அதாவது அதாவது மோடிக்கு தான் தூக்கம் போச்சே தவிர எங்களுக்கு தூக்கம் போகலை.
நாடே இதை பற்றி தான் பேசுதுன்னு சொல்லியிருக்காரு.
நாங்கள் நிம்மதியாக தூங்குகிறோம். ஏன்னா வெற்றிக்கனி எங்கள் கையில் இருக்கிறது. அச்சப்பட வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது, பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா நிம்மதியான தூக்கம். மோடி அடிக்கடி வருவதால் அவருக்கு தோல்வி நிச்சயம் என்பது எங்களுக்கு தெரிந்து விட்டது. எனவே தான் அடிக்கடி வந்து கொண்டிருக்கின்றார். எனவே இன்றைக்கு நிம்மதியாக இன்றைக்கு ஓய்வெடுத்து கொண்டு அதே நேரத்திலே சிறப்பாக களத்திலே தேர்தல் பணியை ஆற்றிக் கொண்டிருப்பதுதான் இந்தியா கூட்டணி.
இல்லை, அவர் பேசும்போது முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவை எவ்வாறு திமுக இழிவுபடுத்தினாங்கன்னு நினைச்சு பாருங்கன்னு சொல்லியிருக்காரு.
அவர் எப்படிலாம் பண்ணாருன்னு அவர் நினச்சி பார்த்துக்கிட்டோம். அவங்க என்ன மரியாதையாக கொடுத்தாரு, அவர் அதை நினச்சி பார்த்துக்கிட்டா போதும். நாங்கள் யாரையுமே இழிவுபடுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. எனவே அரசியல் ரீதியாக யாரை எதிர்க்க வேண்டுமோ அந்த நேரத்தில் எதிர்த்துதான் ஆக வேண்டுமே தவிர அதற்காக வேண்டி தூக்கி வைத்துக் கொண்டெல்லாம் யாரும் ஆட மாட்டார்கள். எனவே எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கட்சி ரீதியாக கொள்கை ரீதியாகத்தான் எதிர்த்திருப்போமே தவிர தனிப்பட்ட முறையில் எதிர்த்தது கிடையாது.
ராம
ஆனால் அதே நேரத்திலே தலைவர் கலைஞரை எந்த அளவுக்கு சட்டமன்றத்திலே இன்றைக்கு விராலிமலை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய விஜயபாஸ்கர் விமர்சனம் செய்தார், அதை கேட்டு எப்படியெல்லாம் ஜெயலலிதா சிரித்தார் என்பதை அந்த பழைய காட்சிகளையெல்லாம் நீங்கள் பாருங்கள் தெரியும். தள்ளுவண்டி என்றெல்லாம் சொல்லி என்ன அளவுக்கு மோசமாக பேசி அமைச்சர் பதவி பெற்றார் என்பது நாடறிந்த உண்மை என்பது உங்களுக்கும் தெரியும். அதை
ராமதாஸோட
மாணவர்கள்
பாருங்க.
ராமதாஸோட
ஆளுநர்கள் வந்து அரசியல் இதுக்கு ஆளுநர் பதவியை திறந்துட்டு அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிற சொல்லி தொடர்ச்சியாக வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணி வந்து தொடர்ச்சியாக வச்சுட்டு
மாணவர்கள் கண்பிடித்த
அதான் நீதிபதிகள் வருவ அதான் சொன்னேன், bjp க்கு ஆதரவாக செயல்படக்கூடிய நீதிபதிகள் வருவார்கள், ஆளுநர்கள் வருவார்கள்.
வருது. இப்போ தமிழக தமிழிசை tamilisai soundararajan பதவி ராஜா.
ஆளுநர் என்பது அவர்களே நியமிக்கின்றவர்கள் தான். நம்முடைய மாண்புமிகு நம்முடைய tamilnadu ஆளுநர் கூட பீகாரில் சென்று போட்டியிடுவார் என்று ஒரு செய்தி வந்து கொண்டிருக்கிறது. அப்படி வந்தால் அது மிகவும் நல்ல ஒரு செய்தியாகவும் இருக்கும். ஏன்னா அங்கே அவர் முதலமைச்சராக வேண்டும் என்ற விருப்பத்தோடு நிதிஷ்குமாருக்கு போட்டியாக போகப் போகிறார் என்கின்ற தகவல் இப்பொழுது பரவத் தொடங்கி இருக்கிறது.
சிஏஏ சட்டத்துக்கு எதிராக மத்திய மத்திய அரசு பதிலளிக்க சொல்லி உச்சநீதிமன்றம் உத்தரவு சொல்லியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
என்ன
சிஏஏ சட்டத்துக்கு எதிராக வழக்கு தொடர்ந்த வழக்கில் வந்து மத்திய அரசு பதிலளிக்கன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு.
அதாவது நாங்கள் ஆரம்பத்திலிருந்து சிஏஏ எதிர்த்து கொண்டிருக்கிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், எங்களுடைய இந்தியா கூட்டணியில் உள்ள கட்சிகள். ஆனால் அன்னைக்கு இந்த சட்டம் நிறைவேறாமல் தடுக்கணும்னு நினைச்சிருந்தால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தடுத்திருக்க முடியும்.
பாராளுமன்றத்திலே ஆதரித்து ஓட்டு போட்டுவிட்டு, நாடாளுமன்றத்திலே ஓட்டு போட்டுவிட்டு இன்றைக்கு வந்து நடிக்கிறார்கள், இஸ்லாமியர்கள் முன்னால் நடிக்கிறார்கள் அவர்களுக்கு தோழர்கள் என்று. இந்த சட்டம் அன்றைக்கு நினைத்திருந்தால், admk நினைத்திருந்தால் அவருடைய உறுப்பினர்கள் வாக்களிக்காமல் இருந்திருப்பார்கள். ஆனால் அன்றைக்கே அந்த சட்டம் நிறைவேறியிருக்காது. எனவே இந்த சட்டத்துக்கு முஸ் இஸ்லாமியர்களுக்கு முழுக்க முழுக்க எதிரிகள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர், குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி.
தமிழிசை வந்து தூத்துக்குடி நிற்க போறதா சொல்றாங்க. ஆளுநர் ராஜினாமா பண்ணிட்டாங்க.
எந்த ஊரில் என்றாலும் டெபாசிட்டுக்கு அவர் போராட வேண்டும்.
சார், பொன்முடியை வந்து பதவியேற்க கூடாதுங்கிறதுக்காக தான் ஆளுநர் டெல்லி பயணம் போனார் அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது.
இருக்கலாம்.
ஓகே. ராம ராமதாஸோட அனுபவமும் அன்புமணியோட திறமையும் வந்து பாஜக கூட்டணி வெற்றிக்கு வழிவகுக்குன்னு சொல்லி மோடி சொல்லியிருக்காரு.
ஆனா பா
எப்படி பாக்குறீங்க அன்புமணியோட திறமையும்?
அதாவது வடக்கில் வந்து கடந்த சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலெல்லாம் என்ன நடந்தது என்பது எல்லாருக்கும் தெரியும். எங்களுடைய கூட்டணி பலம் வாய்ந்த கூட்டணி. எனவே பலவீனமானவர்களை பற்றி நாங்கள் பேச வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆனா ஏற்கனவே tamilnadu அரசோட திட்டங்களை பத்தி, மகளிர் உரிமை கொடுக்கறத பத்தி குஷ்பு விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. அதே போல நிர்மலா சீதாராமனும் அந்த விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
அதற்கு தமிழக பெண்கள் சரியான பதிலடியை தேர்தல் களத்தில் தருவார்கள். ஒரு ஓட்டு கூட பாஜக கூட்டணிக்கு போட மாட்டாங்க.
சார், சிஏஏ சட்டம் வந்து நம்ம அமல்படுத்த மாட்டோம்னு நம்ம முதல்வர் சொல்லியிருக்காங்க. ஆனா மத்திய அமைச்சர் அமித்ஷா சொல்லியிருக்காரு, இது வந்து மத்திய அரசோட சட்டம், இது மாநிலங்களுக்கு அந்த உரிமை இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
இப்போ நீங்களே தான் சொல்லியிருக்கீங்க, நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க, நீதிமன்றத்திலிருந்து மத்திய அரசுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறீங்க. அந்த இதுக்கப்புறம் முடிவு வரட்டு பார்த்துக்குவோம்.
என்ன
நாங்கள் கூட்டு இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்த உடனே நாங்கள் வாபஸ் வாங்கிட்டு போகிறோம்.
கார்த்திக் சார், கடந்த தேர்தல் முடிவு பாரா நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி பெற்ற பிறகு செய்தியாளர் சந்திக்கும் பொழுது நம்மளுடைய வெற்றி மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய அளவில் கிடையாது. நாம் தமிழர் கட்சி வந்து ரொம்ப போட்டியில் நம்மளோட இருக்கிறாங்க, அதுக்காக வேலைகளை கடுமையாக பார்க்கணும்னு சொல்லியிருந்தீங்க, அதை எப்படி பார்க்குறீங்க சார்?
சரி, நாம் தமிழருக்கு ஒரு டிரான்சிட்டரி ஓட்டு தான். அவர்களுக்கு எப்படி ஓட்டுனாக்க ஒரு ப்ரொட்டஸ்ட் ஓட்டு, ஒரு குறிப்பிட்ட வயது இளைஞர்கள் மட்டும்தான் வாக்களிக்கிறார்களே தவிர ஒரு தேர்தலில் வாக்களித்தவர்கள் அடுத்த தேர்தலில் அவர்களுக்கு வாக்களிப்பது கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்தலில் அவர்கள் கட்சியில் இருக்கும் உறுப்பினர்கள் அல்ல வேட்பாளர்களே பார்த்தீங்கன்னா அடுத்த தேர்தல் அந்த கட்சியில் இருக்க மாட்டாங்க. ஒரு டிரான்சிட்டரி ஓட்டு, ஒரு ப்ரொட்டஸ்ட் ஓட்டு. அந்த இளைஞர்களை வந்து கொஞ்சம் சமுதாயத்தில் வந்து ஒரு எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும். அது வந்து ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட், யார் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டாக இருந்தாலும் ஒரு ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஓட்டாக அவர்கள் வாக்களிக்கிறார்கள். அந்த இளைஞர்களோடு நாம் இன்னும் அதிக அளவில் தொடர்பு வைத்து கொண்டு அவர்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய வேண்டியது என்னை பொறுத்தவரைக்கும் சமுதாயத்தோட கடமை.
ஆனா ஆனா பாமகவை அதிமுக கூப்பிட்டு இருந்தாங்க.
பிரதமரோட ரோட் ஷோ
இப்ப பாஜகவோட சேர்ந்திருக்கனால அதை எப்படி பாக்குறீங்க?
சரி, பாஜக நேற்று வரைக்கும் அவர் தான் வந்து வாரிசு அரசியல் வாரிசு அரசியல்னு பேசிக்கிட்டு அவர் வச்சிருக்க கட்சி அத்தனை கட்சியும் வாரிசு கட்சிகளாக தான் அவர் கூட்டணி வைக்கிறார். இங்கே பார்த்தீங்கன்னா தெலுங்கு தேசத்தோட கூட்டணி வச்சுக்கிறாரு, அப்புறம் நவீன் பட்நாயக்கோட கூட்டணி வச்சுக்கிறாரு, அப்புறம் ஆர்எல்டியோட கூட்டணி வச்சுக்கிறாரு, பஸ்வான் கட்சியோட கூட்டணி வச்சுக்கிறாரு, இங்கே வந்து பாமகவோட கூட்டணி வச்சுக்கிறாரு. ஆனால் வாரிசு அரசியல் வாரிசு அரசியல்னு மற்ற இந்தியா கூட்டணியில் இருக்கும் கட்சிகளை வந்து விமர்சனம் செய்வார். அதனால் அவர்களோடு சேர்ந்தால் புனிதர்கள், அவர்களை எதிர்த்தால் அவர்கள் வந்து ஊழல்வாதிகள் என்பது ஒரு ஒரு கொச்சையான அரசியலை பாஜக பின்பற்றுகிறது.
பிரதமரோட ரோட் ஷோவை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
நீங்க ஏற்கனவே பேசும்போது திமுக திமுக கூட்டணியில சிவகங்கை தொகுதி ஒதுக்கப்பட நிற்பேன்னு சொல்லியிருந்தீங்க, எங்க தலைமை முடிவுன்னா ஒதுக்கி நிற்பேன்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ திமுக கூட்டணியில் காங்கிரஸ் ஒதுக்கிட்டாங்க.
எங்கள் கட்சியில் இன்றைக்கி தான் விருப்ப மனுவே வாங்குறாங்க.
சரி,
நாளைக்கு தான் எங்களுடைய ஸ்டேட் எலெக்ஷன் கமிட்டி சந்திக்க போகுது. அந்த கமிட்டியில் நானும் இருக்கிறேன். அதுக்கப்புறம் அவங்க பேனல் ஃபிக்ஸ் பண்ணி டெல்லிக்கு அனுப்புவாங்க. டெல்லியில் இருக்கிற சென்ட்ரல் எலெக்ஷன் கமிட்டி தான் இந்த ஒம்பது தொகுதிகளிலும் தமிழ்நாட்டில் பாண்டிச்சேரியில் இருக்க பத்து தொகுதியில் யார் யார் நிற்பார்கள் என்பதை அறிவிக்க அதிகாரம் முழுக்க முழுக்க சென்ட்ரல் எலெக்ஷன் கமிட்டிக்கு தான் இருக்குது. என்னுடைய விருப்ப மனுவை நான் கண்டிப்பாக தாக்கல் செய்வேன்.
பிரதம் சார் பிரதமரோட tamilnadu and Kerala road show பற்றி நம்ம என்ன சார்?
சார், அவர்களுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது, போக்குவரத்து இருக்குது, பிரதமர் என்ற ஒரு பிம்பம் இருக்குது. அதனால் ரோட் ஷோ நடத்துகிறாங்க. ரோட் ஷோ நடத்துறதுனாலேயே அது வந்து இது தேர்தலில் வந்து நீங்கள் வந்து வெற்றி அடைவேன்னு சொல்ல முடியாது. அதனால சொல்கிறேனே, அதெல்லாம் வந்து அவருடைய ஒரு ஷோ. அது வந்து வே அதை பார்ப்பதற்கு, வேடிக்கை பார்ப்பதற்கு கண்டிப்பாக கூட்டம் வரும். அந்த கூட்டம்
இல்லை அதில் பள்ளி மாணவிகள்லாம்
மாணவர்கள்
பள்ளி மாணவர்கள்
அழைச்சிட்டு போனாங்க. பள்ளி
பயன்படுத்திருக்காங்க பள்ளி மாணவர்கள்.
வந்து
மாணவிகள்.
கண்டிப்பாக தப்பு.
சர்ச்சை.
அதுக்காக இப்போ நோட்டீஸே அனுப்பியிருக்காங்களே, நான் இப்போ தான் படித்தேன். மாணவர்களை வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து பயன்படுத்தக்கூடாது என்பது தே தேர்தல் ஆணையத்தோட விதி.
தேர்தல்
அதோட விதியே இவங்க மீறி இருக்கிறாங்க. இப்போ நான் இப்போ தான் பார்த்தேன், அந்த எஜுகேஷன் ஆஃபீஸர், டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸருக்கு நோட்டீஸ் அனுப்பி அனுப்பியிருக்காரு. எஜுகேஷன் ஆஃபீஸர் ஸ்கூலுடைய ஹெட் மாஸ்டருக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு, எப்படி நீங்கள் அவங்கள வந்து இந்த ரேலியில் கலந்துக்கிட்டு. அதனால் இதில் வந்து நிறைய விதிமீறல்கள் இருக்குது பாஜகவோட.
Sir
ஆனால் அதை தட்டி கேட்க வேண்டிய தேர்தல் கமிஷன், மற்ற நீதி நீதித்துறையெல்லாம் தட்டி கேட்க வேண்டிய இடத்த தட்டி கேட்கணும்.
sir Thamimun Ansari
ஆனா தமிழ்நாட்டுல இரு கட்சிக்கு மாறா மாறா இருக்கணுன்றதுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தலை முன்னிறுத்தி தான் அந்த கூட்டணியை சேர்ந்திருக்கும்னு சொல்லி அன்புமணி பேசியிருக்காரு.
ஏங்க, அவர் முதல்ல அவர் முதலமைச்சர்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்தார். அதை இன்னும் சொல்கிறாரா இல்லையான்னு அண்ணாமலைகிட்ட கேட்டுட்டு சொல்கிறேன்.
sir Thamimun Ansari வந்து அதிமுக ஆதரவு தெரிவித்த நிலை இப்போ தற்சமயம் திமுக ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. இது மேலும் கட்சியை வர இருக்கா இல்லை திமுக கூட்டணி நிறைவு பெற்றதா சார்?
சார், யார் ஆதரவு தெரிவித்தாலும் வரவேற்போம். எங்களுடைய கூட்டணி என்பது சீட்டு நிதி சீட்டு ஒதுக்கீடு என்பது முடிந்து விட்டது. இனி யார் ஆதரவு தெரிவித்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஏற்றுக்கொள்ளலாமே, அதில் ஒன்றும் தவறு இல்லையே
இல்லை அதிமுக பக்கம் ஆதரவு தெரிவித்த நிலை இப்போ திமுக பக்கம் எதனால அவர்?
சார். அதாவது அவர் அன்றைக்கு ஒரு கருத்தை சொல்லியிருக்கலாம், ஆனால் இன்றைக்கு அவர் வந்து நாங்கள் திரா திராவிட இந்தியா கூட்டணியை ஆதரிக்கிறோம் என்று வந்திருக்கிறார்கள், ஆதரவை ஏற்றுக்கொள்கிறோம், அதில் ஒன்றும் தப்பு இல்லையே.
சார், நீங்கள் முதல்ல பேசும்போது டெபாசிட்டுக்கே போராடணும்னு சொல்லியிருந்தீங்க. அந்த அளவு லோவாக இருக்காங்களா தமிழிசையை பொறுத்த வரைக்கும்?
நம்ம bjp அண்டர் எஸ்டிமேட் பண்றோமா சார்?
நிச்சயமா தூத்துக்குடியில் நின்னாங்கன்னா டெபாசிட்டுக்கு அவங்க போராடத்தான் வேணும்.
ஆ,
சார் bjp நம்ம வந்து திமுக இந்தியா கூட்டணி வந்து ஒரு அண்டர் அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடிய சூழ்நிலை நம்ம இருக்கோமா? ஏன்னா ஏற்கனவே அவங்க வந்து பாஜக வளர்ந்துருச்சுங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்றாங்க. நம்ம வந்து ரொம்ப அண்டர் அண்டர் எஸ்டிமேட் நம்ம பண்ணிட்டு இருக்கோமா?
அதாவது யாருமே ஒன்றே ஒன்று, நான் வளரல வளரலன்னு எந்த கட்சியும் சொல்ல மாட்டேன். அவங்க வளர்றது தான் சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஆனால் உண்மையான வளர்ச்சி தேர்தலில் தான் தெரியும். நாங்கள் சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு தேர்தல் முடிவில் தெரிஞ்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் எத்தனை தடவை குட்டிக்காரன் போட்டாலும் தாமரை மலராது. அதுதான் எங்களுடைய ஒரே கருத்து. தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இது திராவிட பூமி, இங்கே நிச்சயமாக வேறு எந்த கருத்துக்கும் இடமில்லை.
இல்லை இப்போ போட்டி வேற மாதிரி போயிருச்சோ? திமுக ஒரு அலைன்ஸாக இருக்குது, அவங்க ரெண்டு பேருக்குள்ள ரெண்டாயிரத்தை யார் பிடிக்குங்கிற போட்டியாக இருக்கும்.
ரெண்டாவது யார் வர்றாங்கன்னு போட்டி போட்டுக்கிட்டு இருக்கட்டும், அதை பற்றி எங்களுக்கு ஒன்றும் கவலை இல்லை. ஆனால் ரெண்டாவது ஒரு திராவிட இயக்கம் வந்தால் தமிழ்நாட்டுக்கு நல்லா இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
அது அதுதான் நான் அதான் சார் அந்த கொஸ்டின் தான் சார். திராவிட இயக்கங்கள் வந்து தமிழகத்துல வந்து கோலோச்சி இருக்கிற நேரத்துல இப்போ வந்து நேஷனல் பார்ட்டி bjp வந்து நம்ம வந்து bjp வர்சஸ் டிஎம்கேங்கிற மாதிரி களம் போயிட்டு இருக்குங்கிற மாதிரி நீங்க
அப்படி இந்த இந்த நிலைமை வரைக்கும் அப்படி களம் போகவில்லை.
இந்தியா கூட்டணி வர்சஸ் அப்படி என்பதுதான் இருக்கிறதே தவிர bjp க்கு தமிழ்நாட்டில் களம் இல்லை. மற்ற இடத்துல தான் களம் இருக்கு, இங்கே தமிழ்நாட்டில் களம் இல்லை.
ஆனா அதிமுக நிலைமை எப்படின்னு பாக்குறீங்க? அதாவது கூட்டணிக்காக வந்து போட்டி போட்டு போனவங்க.
இன்றைக்கு பரிதாபமான நிலைமையில் இருக்கிறார்கள்.
ஏன்னா பாமக போறதா இருந்து சொன்னாங்க, அடுத்து தேமுதிக பேச்சுவார்த்தைன்றாங்க.
அதான் சொன்னேன், இன்னைக்கு பரிதாபத்துக்குரிய நிலையில் இருக்கிறார்கள்.
நிலைமை.
என்னுடைய கூட்டணி பலம் வாய்ந்த கூட்டணியாக அமையும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சவால் விட்டார்கள். மேடையெல்லாம் முழங்கினார்கள். இன்றைக்கு கூட்டணிக்கு ஆள் தேடி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். பாவம், வேலுமணியும் தங்கமணியும் எங்கெங்கெல்லாம் ஓடணுமோ ஓடி எல்லா மணியும் பார்த்து விட்டார்கள். எந்த மணியும் ஒன்றும் செவி சாய்க்கவில்லை.
சார் நீங்க சார் நீங்க வந்து ஏற்கனவே வந்து அதிமுகல இருந்து எம்ஜிஆர் காலத்துல இருந்து ஜெயலலிதா காலத்துல எல்லாமே நீங்க வந்து பாத்துருக்கீங்க.
சார், தேர்தல் தேதி தேர்தல் தேதி அறிவிச்ச நேரத்தில்
இப்ப அப்ப இருக்கிற வந்து எலெக்ஷன் நேரத்துல வந்து ஃபர்ஸ்ட் admk தான் வந்து கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்றதுல இருந்து எல்லாமே பார்த்துருக்கோம் நம்ம. இப்போ வந்து இன்னும்
இப்போ நாங்கள்லாம் திமுக வந்தனால திமுக தான் முதல்ல முன்னணியில் நிற்குது.
இல்ல, அதுதான் இப்போ அந்த உங்களுடைய மனநிலை வந்து நம்ம வந்து அப்போ இருந்த ஆடி ஏடிஎம்கே.
நாங்கள் வந்து இருபத்தி நாலு வருஷம் ஆச்சு என்ன, அதனால இப்போ அதெல்லாம் பழைய கதை முடிஞ்சு போச்சு. அன்றைக்கு இருந்த admk வேறு, இன்றைக்கு இருக்கிற admk வேறு. ஆனால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எல்லாவற்றிலும் முதன்மையான இடத்தில் இருக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு வே வெற்றி பந்தயத்தில் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது.
சார் தேர்தல் தேதி அறிவிச்ச நேரத்தில் முதல் கட்டமாகவும் அதுவும் ஒரே கட்டமாகவும் தேர்தல் tamilnadu நடைபெறும்னு சொல்லும்போது tamilnadu காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை சொல்லியிருந்தாரு, தேர்தல் கமிஷனுக்கும் பாஜகவுக்கும் ஒரு உடன்படிக்கை இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
எங்களை பொறுத்த வரைக்கும் இதன் மூலமாக tamilnadu வந்து அமைதி பூங்கா என்பது எடுத்துக்காட்டாக வந்திருக்கிறது என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ரொம்ப சுமூகமாக தேர்தல் நடத்தக்கூடிய சூழ்நிலை இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் இருக்குது. அதனால் முதல் கட்டத்திலே நம்ம முடிக்கிறதுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாதுன்னு எடுத்துக்கொண்டதாக ஒரு கருத்தையும் நாம் அந்த மாதிரியான கோணத்திலையும் எடுத்துக்கொள்ளலாம்.
அண்ணா உங்கள்ட்ட அண்ணா இப்போ
ஆனால் வந்து தேர்தல் கமிஷனுக்கும் bjp க்கும் கூட்டணி என்பது நாடறிந்த உண்மை. இப்போ நாங்கள் வந்து எங்களுக்கு நாங்கள் வந்து யாரோடு எல்லாம் போட்டி போடணும்னா bjp தேர்தல் கமிஷன் எல்லாத்தோடையும் சேர்த்து தான் நாங்கள் மோதிக்கிட்டு இருக்க வேண்டியிருக்கோம். எங்களுக்கு எவ்வளவு அச்சுறுத்தல் வருகிறது என்பதை இப்போ காலப்போக்கிலே பார்ப்பீர்கள். தேர்தல் கமிஷன் எப்படி ஒருதலை பட்சமாக நடந்து கொள்கிறது என்பதை பத்திரிகையாளர்கள் தான் நாட்டுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும்.
சார், அப்படி இருக்க கால காலகட்டத்தில் திமுக இந்தியா கூட்டணி வந்து அந்த அளவுக்கு வெல்ற அளவுக்கு உங்களுக்கு?
எல்லாவற்றையும் மக்கள் சக்தி வெற்றி காணும். எதையுமே மக்கள் சக்தி முன்னால் எதுவுமே கிடையாது. அதை மக்கள் சக்தி நிச்சயமாக வெற்றி காணும், அவர்களை எல்லாம் முறியடிக்கும்.
அண்ணா உங்கள்ட்ட தானே இப்போ இன்னைக்கு மோடி பேசும்போது சொல்லியிருக்காரு, வி கே மா மூப்பனாரை பிரதமர் ஆக விடாம தடுத்தது வந்து காங்கிரஸ்காரங்கன்னு சொல்லியிருக்காரு. அது எப்படி பாக்குறீங்க?
தொண்ணூத்தாறில் நடந்த சம்பவங்களை எல்லாம் இப்போ பேச முடியாது. அது வந்து அப்போ ஒரு கூட்டணி அரசாங்கம் அமைந்தது, அது கூட்டணி தலைவர்கள் முடிவெடுத்தார்களே தவிர அது எடுத்தோடனே இப்போ வந்து ஒரு மோடி நிறைய சொல்லுவார், பதினஞ்சு லட்சம் கூட உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் போடுறேன்னு சொன்னார்.
இப்போ மோடி சொல்றாருல்ல
அது அதை அதை கேட்க மாட்டேன்.
அதை கேட்க மாட்டியே.
பதினஞ்சு லட்சம் போடுறேன்னா நிறைய சொல்லுவார். வேறு அவர் வந்து ஆட்சிக்கு வந்த உடனே இளைஞ நம்மளுடைய மீனவர்களை வந்து யாரும் கைது செய்ய மாட்டாங்க, போட்டை பிடிக்க மாட்டாருன்னு சொன்னார். வாரம் வாரம் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க, வாரம் வாரம் போட்டு போயிட்டே தான் இருக்குது. இன்றைக்கி அதுக்கு இன்னும் ஒரு விடிவு காலம் கரலை. நிறைய சொன்னார், ஒரு வருஷத்துக்கு இத்தனை வேலை வாய்ப்பு உருவாக்குன்னு சொன்னார், ஒன்றையும் காணோம். அல்ல, மோடி சொல்கிறது எல்லாத்தையுமே சீரியஸாக எடுத்துக்க முடியாது.
அண்ணா, சிஎம் கோவையில் பேசும்போது கூட சொன்னாரு, கூட்டணி.